இந்த இடதுசாரிகள் எல்லாருமே சரி, கருத்துரிமை அப்படின்னு வரும்போது இங்கு இந்து மதத்தை பற்றி தான் அவங்களால விமர்சிக்க முடியும், என்ன வேணாலும் பேச முடியும், என்ன வேணாலும் விமர்சிக்க முடியும். ஏன் இஸ்லாமியர்களிடம் பேச மாட்டாங்களா? இப்போ சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒரு விவாதம் நடந்தது, அது எங்கள் இந்து மதத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி நடந்தது. அதுக்கு நாங்கள் போராடினப்ப எங்களை எல்லாரும் இவங்க பாசிஸ்டுகள்னு சொன்னாங்க. இதே சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு வருடத்துக்கு முன்னாடி இன்னொரு தொலைக்காட்சியில் பருதா வேணுமா வேணாமான்னு ஒரு விவாதம் நடந்தது. அது அவங்க ஜமாத்துல இருந்து இஸ்லாமிய அமைப்புகள் மிரட்டினோடனே அந்த நிகழ்ச்சியை நடத்தலை. அப்போ இவங்க பெரியாரிஸ்டுகள்லாம் எங்கே போனாங்க? இஸ்லாமிய அடிப்படைவாதத்துக்கு ஆதரவாக இருப்பது தான் பெரியாரிஸ்டுகள் இடதுசாரிகளோட வேலையா? இந்துக்களை மட்டும் தான் அவங்க குறி வைப்பாங்களாங்கிறத அவங்க தொடர்ந்து கேட்குறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது நம்முடைய இலக்கை திசை திருப்புகிற ஒரு விமர்சனம், நீண்ட நெடுங்காலமாக நடந்து கொண்டிருக்கிற விமர்சனம். சில விமர்சனங்கள் மேலோட்டமாக பார்க்கிறது நியாயம் போல தோன்றும். நியாயம் அதாவது தவறு என்பதை விட எது ஆபத்தானது என்றால் நியாயம் போல தோன்றுவது தான் ஆபத்தானது. இப்போ நீங்கள் பார்த்தால் இஸ்லாமியர்களை விட இஸ்லாம் மதம், கிறிஸ்துவ மதம், பார்சி மதம், யூத மதம், மற்ற மதங்களை எல்லாம் விட எங்களை போன்றவர்கள் இந்து மதத்தை தான் கூடுதலாக தாக்குகிறோம் என்று ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது. அது நூற்றுக்கு நூறு உண்மையானதும் கூட. அதை நான் மறுக்கிறதே இல்லை. இல்லை இல்லை நாங்கள் அவங்களையும் தான் தாக்கியிருக்கிறோம். பைபிளோ பைபிள்னு ஒரு புத்தகம் இருக்கிறது, எழுதியது, குரானோ குரான் ஒன்று இருக்கிறது.
புவனா இருக்கிற குரானா குரான்.
ஆனால் அதெல்லாம் ரொம்ப சிறுபான்மை தான். நான் அதையெல்லாம் சொல்லி நாங்கள் எல்லாவற்றையும் சமமாக எதிர்க்கிறோம் நான் சொல்லலை.
ம்.
இந்து மதத்தை தான் கூடுதலாக எதிர்க்கிறோம் என்பது உண்மை. அதுக்கு ஒரு அடிப்படையான காரணம் இருக்குது. அவர்களின் கடவுள் வழிபாட்டுக்காகவோ ஒரு மதத்தில் இருக்கிற மூட நம்பிக்கைக்காகவோ நாங்கள் அதை பெருசாக எதிர்க்கலை. ஏன்னா கடவுள் நம்பிக்கை எல்லா மதத்துக்கும் பொதுவானது, மூட நம்பிக்கைகள் கூட எல்லா மதத்துக்கும் பொதுவானது. எந்த மதத்தில் மூட நம்பிக்கை இல்லை?
அப்போ உங்களோட இந்து மத எதிர்ப்பு நாத்தியத்தை முதன்மையாக கொண்டது கிடையாது.
கண்டிப்பாக இல்லை. அதாவது நாத்திகத்தை முதன்மையாக கொண்டதென்றால் எல்லா மதங்களையும் நாங்கள் நாத்திகர்கள் எல்லா மதங்களையுமே நாங்கள் விமர்சிக்கிறோம், ஏற்கவில்லை. நாங்கள் பகுத்தறிவாளர்கள் மூட நம்பிக்கைகள் எல்லாவற்றையும் எந்த மதத்தில் இருந்தாலும் ஏற்கவில்லை. இவையெல்லாம் ஒரு கட்டம் என்றாலும் ஏன் இந்து மதத்தின் மீது கூடுதல் தாக்கம் என்றால் வருணாசிரமம் என்பது இந்து மதத்திற்கு மட்டுமே உரியது. வேறு இஸ்லாமியர்கிட்டையோ கிறிஸ்தவர்கள்ட்டையோ இல்லை. நான் ரொம்ப எளிமையாக மக்கள்கிட்ட பேசுகிற போது சொல்லுவேன், நான் மேடையில் ஏறுகிற நேரத்தில் அங்கே சார்லஸ்னு யாராவது ஒரு நண்பர் இருந்தால் என்னை கைகுலுக்கி வரவேற்கிறார்.
ம்.
ஜவாஹிர்லா என்று ஒரு நண்பர் இருந்தால் அவர் என்னை கட்டி தழுவி கூட வரவேற்கிறார். அங்கே ஒரு சாஸ்திரி மேடையில் இருந்தார், அவர் தள்ளி தள்ளி நின்று நமஸ்காரம் என்று சொல்றார். இங்கே தான் ஆமாம், அதனால் தான் அவருக்கு எனக்கு தான் இடைவெளி இருக்கிறதே தவிர நீங்கள் மற்ற மதங்களுக்கு இந்து மதத்துக்கும் ஒரு பெரிய வேறுபாடு.
ஆனால் நீங்களும் வந்து அவரும் இந்து.
பைபிளை படி என்று தான் கிறிஸ்தவர்கள் வலியுறுத்துகிறார்கள். ஒவ்வொரு வீட்லையும் படிக்கணும், குரான் படித்தே தீரணும். பள்ளிவாசலுக்கு ஏன் வரல, ஏன் தேவாலயத்துக்கு வரலன்னு கேட்குறான்.
ம்.
தன் வேதத்தை படிக்காதே என்றும் கோயிலுக்கு வராதே என்றும் சொல்லுகிற ஒரே ஒரு மதம் இந்து மதம் தான். ஏன் வேதத்தை படித்தேன்னு கேட்குறான். படிப்பதற்கு உரிமை இல்லை. இன்றைக்கி யார் வேணாலும் படிக்கலாம்னா மேக்ஸ் முல்லர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அப்புறம் தமிழில் வந்து படிக்கிறோம்.
எனவே வேதம் எல்லோருக்கும் உரியதாக இல்லை, கோயில் எல்லோருக்கும் உரியதாக இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு எல்லை வச்சிருக்கிறான். கருவறை வரைக்கும் ஒருத்தன் போகலாம், கருவறைக்கு வெளியே வரைக்கும் ஒருத்தன் போகலாம், கொடிக்கம்பம் வரைக்கும் போகலாம், உள்ளேயே நுழையக்கூடாது. இத்தனை பாகுபாடுகள். நீங்கள் யார் யார் ம இஸ்லாமியர்களில் பள்ளிவாசத்திற்குள்ள வரக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? எனவே வருணம், வருணத்திலிருந்து ஜாதி, ஜாதியிலிருந்து உட்சாதி, உட்சாதியிலிருந்து கிடைச்சாதி, நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நாலு வருணங்கள் நாலாயிரம் ஜாதிகளாக பிரிந்து மக்களுக்குள் ஒரு ஏற்ற தாழ்வை உருவாக்குவது. உடனே இவன் கேட்பாங்க, அங்கெல்லாம் பிரிவில்லையா அப்படின்னு. அதெல்லாம் மக்களை திசை திருப்புவது. சன்னி ஷியா பிரிவு இருக்கிறது, புராட்டஸ்டன்ட் கேத்தலிக் இருக்கிறது, பெந்தகோஸ்ட் இருக்கிறது.
ம் இருக்கு.
என்ன வேறுபாடு என்றால் அந்த பிரிவுக்கும் இந்த பிரிவுக்கும் தொடர்பே இல்லை. அப்படிப்பட்ட பிரிவு இந்து மதத்திலையும் இருக்குது. சைவம் இருக்குது, வைஷ்ணவம் இருக்குது, சாக்தம் இருக்குது, கௌமாரம் இருக்குது, காணபத்தியம் இருக்குது, சௌரம் இருக்குது. இது வேறு. இதைத்தான் ஷண்மதம், ஆறு மதம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மதத்துக்குள் இருக்கிற பிரிவு வேறு, மதத்துக்குள் இருக்கிற அடுக்கு வேறு. ஜாதி என்பது பிரிவில்லை, அது அடுக்கு. ஒன்றுக்கு அடுத்து இன்னொன்று என்பதில்லை, ஒன்றுக்கு கீழ் இன்னொன்று என்பதுதான். எனவே பிரிஞ்சு நின்று தத்துவ அடிப்படையில் சண்டை போட்டுக்கிறது வைணவத்திலேயே தென்கலை இருக்குது, வடகலை இருக்குது. நான் அந்த பிரிவுகளை சொல்லலை. நான் சொல்லுவது பார்ப்பான், சத்திரியன், வைசியன், சூத்திரன், பஞ்சமன், சண்டாளன் என்று வெறும் நான்கு வருணம் கூட இல்லை, நான்கு ஐந்தாகி ஐந்து ஆறாக சண்டாளன் வரைக்கும் நீட்டப்பட்டிருக்கிறது. இதையும் இந்து மதத்தையும் உங்களால் பிரிக்க முடியுமானால், இந்து மதத்துக்கும் வருணத்துக்கும் தொடர்பு இல்லை, இந்து மதத்துக்கும் சாதிக்கும் தொடர்பு இல்லை. இதற்கு என்ன அவர்கள் சமாதானம் சொல்லுகிறார்கள் என்றால், கீதையிலே கண்ணன் இந்த வருணத்தை பிறப்பின் அடிப்படையில் இல்லை, குணத்தின் அடிப்படையில தான் அவர் பிரித்தேன் என்று சொல்லுகிறார்.
ஆமா, இப்ப அந்த வாதம் நீங்க வைக்கும் போது எல்லா ஆர்எஸ்எஸ் நண்பர்களும் என்ன சொல்றாங்க, குணத்தின் அடிப்படையில் தான் நாங்க பிரித்தோம், யாரும் நீங்கள் கூட அந்தணர் ஆகலாம் அப்படிதான் சொல்றாங்க.
ஆமாம் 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 சரி சரி அதான்.
கேட்டா அவங்க அப்படிதான் சொல்றாங்க, சரி குணத்தின் அடிப்படையில் அந்தணன் தான், நீங்களா தான் அப்படி கற்பிச்சுக்கிறீங்கன்னு சொல்றாங்க.
அதற்கு அந்த ஒரு சூத்திரன் வைசியனாகலாம், சத்திரியன் அந்தணனாகலாம் என்பதற்கு எங்கேயாவது எந்த வேதத்திலாவது கீதையிலாவது எங்காவது ஒரு இடம் இருக்குதுன்னு நண்பர்களை காட்டச் சொல்லுங்கள். கீதையை நான் தெளிவாக படிச்சுட்டு நான் ஒரு விவாதத்தில், தொலைக்காட்சி விவாதத்தில் கூட உடனே நான் எடுத்து காட்டினேன். பதினெட்டாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஓராவது பாட்டிலிருந்து நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் இப்படி இருக்கேன்னு கேட்டேன். உடனே ஒரு நண்பர் சொன்னார், அந்த பக்கத்துலேருந்து வந்தவர், அப்போ அதை விட்டுருவோம், எது தப்பாக இருக்கோ அதை விட்டுடலான்னார். நான் சொன்னேன், நீங்கள் என்ன உங்கள் பேர் தருமியான்னு கேட்டேன். எவ்வளவு கூட குறைவாக இருந்தாலும் அதை குறைச்சிக்கிட்டு கொடுத்துக்கலாங்கிறதல்ல. குணத்தின் அடிப்படை என்று அவர்கள் சொல்லுகிற சமரசம் கூட எவ்வளவு பொய்யானது என்றால், அதே கீதையில் இன்னொரு இடத்துல இருக்கிறது, மனிதர்களுக்கான குணத்தை நானே படைத்தேன். அப்போ நீயே குணத்தையும் படைச்சு குணத்தின் அடிப்படையில் எனக்கு இழிவையும் படைத்தாய் என்று சொன்னால், ஏன் அவனுக்கு அப்படி குணத்தையும் எனக்கு இப்படி குணத்தையும் படைச்ச நீ? இது என்னால் ஏற்று உருவானதல்ல, நீ தான் கொண்டு வந்து கொடுத்தது.
இல்ல, இதுக்கு ஒரு ஆர்எஸ்எஸ் நண்பர் இது உங்களை போன்ற ஒரு வாதகம் வச்சாங்க, கண்ணனே சூத்திரர் தானே, அவரே ஒரு இடையர் சமூகத்துல பிறந்தவர் தானே, உங்க மொழிப்படி பார்த்தாலுமே இதுல எங்க நாங்க அந்தணர்களை பிராமணர்களை உயர்வுபடுத்தியிருக்கோம், கண்ணனே ஒரு ஆடு மாடு மேய்க்கிறவர் தானே சொல்றாங்க.
சொல்லுங்க. எப் ஆமாம்மா, எப்பவுமே ஆங்கிலத்தில் சொன்னால் பேக் டிரைவிங்னு பேர். நீ எப்பவும் பின்னாடி இருந்துக்கிட்டு தானே எல்லாத்தையும் இயக்குவ, அதனால நீ முன்னே நின்று சொன்னால் அந்த சந்தேகம் வந்துருங்கனால இன்னொரு செய்தி என்ன என்றால், இது ஒரு ஏற்கனவே செவி வழியாக வந்த ஒரு காப்பியத்தில் ஒரு இடைச்செருகலாகத்தான் கீதை வந்து சேர்ந்தது. நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்தா ராமாயணம் மகாபாரதம் என்கிற இரண்டுமே சத்திரியர்களை மையமாக கொண்ட காப்பியங்கள் தான். ரெண்டுமே சத்திரியர்கள் தான். ரெண்டுக்கும் பின்னாலே இருக்கிறது. அதில் ஒரு பாத்திரத்தை, ஒரு இடைக்குல பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு தங்களுக்கு ஆதரவாக காட்டுகிற ஒரு சின்ன உள்ளே செய்யப்பட்ட அந்த வேலையை தவிர, நீங்கள் சத்திரியர்கள் அதில் பல செய்தி இருக்குது. நீங்கள் ராமாயணத்துக்குள் போனால் பல இடங்களில் சிவனியத்துக்கும் வைணவத்துக்குமான மோதல். அது சிவனை ரொம்ப தர தரக்குறைவாக சொல்லப்படுகிற இடங்கள்லாம் இருக்குது. நான் ஒரே ஒரு இடத்தை நான் நினைவுபடுத்தி சொல்கிறேன். ஒரு தேரிலிருந்து கரை மிடற்று அண்ணல் சிவபெருமானும் பிரம்மனும் எழுந்தார்கள், அப்படியே திருமாலின் அடி வீழ்ந்தார்கள் அப்படின்னு இருக்குது. சிவபெருமான் திருமால் காலில் விடுகிற கதை தான் நீங்கள் ராமாயணத்தினுடைய அடித்தளமான செய்தி.
ம்.
எனவே இப்படிப்பட்ட பல அது ச வைணவத்தை அதே தான் இன்னொரு வைணவ காலத்தினுடைய விஷயம்தான் மகாபாரதமும் கூட.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் இதை இப்படியெல்லாம் பார்க்க வேண்டும். அதனால் நாங்கள் இந்து மதத்தை எதிர்ப்பது வருண சாதி முறையை எதிர்ப்பதற்காகத்தான் முதன்மையாக கடுமையாக எதிர்க்கிறோம்.
இப்போ கிறிஸ்தவமும் இஸ்லாம் அடிப்படைவாதமும் அந்த அளவுக்கு தமிழர்கள் வாழ்வில் நேரடி பாதிப்பு ஏற்படுத்தலையா? அந்த பயங்கரவாதம்ங்கிறது அந்த மதவாதங்கிறது ஏற்படுத்தலைங்கிறீங்க. இந்து ம
அதாவது இஸ்லாமில் அடிப்படைவாதமே இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்தியாவை பொறுத்தளவு அவர்கள் சிறுபான்மையினர் தான். நீங்கள் சவுதியில் அவர்கள் பெரும்பான்மையினர். அங்கே மத அடிப்படைவாதம் கண்டிப்பாக இருந்தே தீரும், இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் அவர்கள் சிறுபான்மையினர். எனவே இங்கே அவர்களின் மத அடிப்படை வாதம் என்பது எதிர்வினையாகத்தான் இந்தியாவில் இருக்குது. அதாவது ஆக்ஷன் ரியாக்ஷன் என்று சொன்னால் அது வினை அன்று, எதிர்வினை தான். இந்தியாவை பொறுத்தளவு அந்த தீவிரவாதம் என்று இவர்கள் இஸ்லாமிய தீவிரவாதம் என்கிறார்கள். தீவிரவாதத்தில் இந்து தீவிரவாதம், இஸ்லாமிய தீவிரவாதம், கிறிஸ்தவ தீவிரவாதம் என்று மதத்தை கொண்டு வந்து சேர்ப்பதே ரொம்ப திட்டமிட்ட உள்நோக்கமுடையது. ஆனால் அப்படி சில தனி மனிதர்கள் தீவிரவாதங்களில் ஈடுபடுவதற்கும் கூட அதுவும் எதிர்வினையாகத்தான் இருக்கிறது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு மும்பையிலே குண்டு வெடிக்கிறது. எது தொடக்கம் என்று பார்க்க வேண்டாமா? குண்டு வெடிப்பது மட்டும் பயங்கரவாதம் என்றால் மசூதியை இடிப்பதற்கு என்ன பெயர்னு கேட்குறேன். பாபர் மசூதியில் அது வெறும் கட்டடம். அப்போ எதெல்லாம் கட்டடம்னு அவன் நினைக்கிறானோ அதையெல்லாம் உங்கள் கோயில் அவன் இடிச்சுட்டு போகலாமா? அதுதானே சிங்களத்தில் நடந்தது, ராஜபக்சே செய்தான். நாம் பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை மட்டும் கண்டிக்கவில்லை, இலங்கையில் இந்துக்களின் கோயில்கள் இடிக்கப்பட்டதையும் சேர்த்தே கண்டிக்கிறோம். இது ஜனநாயகத்துக்கு முரணானது.
பாரதிய ஜனதாவோட அதிக உணர்வோடு அந்த கோவில் இடிச்சதை நீங்க கண்டிக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிக்கிறேன். அதாவது எனக்கு கோயிலில் நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, அந்த நம்பிக்கை உள்ளவனினுடைய வழிபாட்டு தலத்தை இடிக்கக்கூடாது. இன்னமும் சொன்னால் கோயிலுக்கு போகாதே என்று சொன்னதும் சுயமரியாதை இயக்கம்தான், போக விரும்புகிறவனை தடுக்காதே என்று சொன்னதும் சுயமரியாதை இயக்கம்தான். அவனை உள்ள அனுப்புடான்னு சொன்னது சுயமரியாதை இயக்கம் தானே.
ம் கண்டிப்பா.
பல பேர் கேட்குறான், உனக்கு தான் கோயில் இல்லை, எனக்கு இல்லை, அவனுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அவனை ஜாதியின் பெயரால் தடுக்காதே. நீ எதுக்காக தாழ்த்தப்பட்டவர்கள் உள்ளே வரக்கூடாதுங்கிற ஜாதி தானே.
நீங்க மடம் என்று சைவ மடங்கள் என்று சொல்லப்படுகிற எல்லா மடங்களும் மதத்தின் அடிப்படையில் இருக்கிற மதங்க மடங்கள்னு யாராவது சொல்ல முடியுமா? அனைத்தும் ஜாதி அடிப்படையில் தான். காஞ்சி மடத்தில் பார்ப்பனர்கள் மட்டும்தான் என்றால் சைவ மடங்கள் எல்லாமே கார்காத்த வேளாளர்கள் மட்டும்தானே.
கார்காதம்.
கோயிலூரில் இருக்கிற அந்த மடம் முழுக்க முழுக்க நாட்டுக்கோட்டை செட்டியார் மட்டும்தானே. தொண்டை மண்டல மடங்கள் தொண்டை மண்டல வேளாளர் மடம் மட்டும்தானே. எனவே தலையிலிருந்து கால் வரைக்கும் ஒரே ஒரு சாதியை சார்ந்தவர்கள் தான் எல்லாவற்றிலும் இருப்பார்கள் என்று சொன்னால் அது மதம் சார்ந்ததா சாதி சார்ந்ததா?
ம் மதம்ங்கிறதே உண்மையில சாதி தான் உண்மைங்கிறீங்க.
சாதி தான்.
கண்டிப்பா
தமிழ்நாட்டில் நடக்கிற இந்து திருமணம் என்று நீங்கள் சொல்லுகிற எல்லா திருமணமும் ஒரே மாதிரி இருக்கா? ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு சடங்கு சாங்கியம் இருக்கு.
கண்டிப்பா.
இங்கே மதம் பின்னுக்கு